அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அரசாட்சி தனதாக்கி அதன் சாட்சி நபியாக்கி அழகாட்சி புரிகின்ற பேரரசனாகிய அல்லாஹுவிற்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும் உரித்தாகட்டுமாக. இன்னும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அன்னவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை அச்சித்தவராமல் பின்பற்றி வாழ்ந்து மறைந்த சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லடியார்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நீங்காமல் நின்று நிலவட்டுமாக. இன்னும் இந்த இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை உங்கள் அனைவர்களினுடைய மத்தியிலும் பதிலை எதிர்பார்த்தவனாக என்னுடைய காணிக்கையை நான் செலுத்துகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் இப்பொழுது எந்த ஒரு நேரத்தில் நாம் அமர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால் புத்தாண்டினுடைய ஒரு ஆரம்பம், அதாவது ஆங்கில புத்தாண்டு. அது நம்ம அனைவருக்கும் தெரிந்த ஒரு புத்தாண்டுன்னு சொன்னாலும் ஆங்கில புத்தாண்டு தான் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அதைத்தான் இஸ்லாமிய மக்கள்களிலிருந்து மாற்றுமத சகோதரர்களிலிருந்து அனைவர்களும் கொண்டாடக்கூடிய ஒரு புத்தாண்டு என்று சொன்னால் அது இந்த ஆங்கில புத்தாண்டு தான். அதை எதுக்கு கொண்டாடணும்? சம்பந்தமே இல்லை. இஸ்லாமியர்களுக்கு சம்பந்தம் இல்லை, கிறிஸ்துவர்களுக்கு சம்பந்தம் இல்லை, நம்மளுடைய மாற்று மத இந்து சமுதாயத்தில் அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை. நாம் மூவருக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு தினத்தை நாம் அனைவர்களும் சேர்ந்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இது ஒரிஜினலா பார்த்தோம்னா இது ஆங்கிலேயர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, இங்கிலீஷ்காரனுடைய ஒரு பண்பாடு, அவர்களுடைய கலாச்சாரம். அவர்களுடைய கலாச்சாரத்தை நாம் மூன்று மதத்தார்களும் குறிப்பாக இஸ்லாமிய மக்கள் அதை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நாம் பார்த்தோமே ஆனால் இன்று ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தினங்களை வைத்து கொண்டாடுகிறார்கள். அதில் குறிப்பாக இஸ்லாமியர்கள் ரொம்ப மோசமா இருக்கிறாங்க. அல்லாஹ் ரசூலும் சொன்ன வழிகளை விட்டுவிட்டு மற்ற வழிகளில் அதிகமாக செல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம். அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் பாதுகாக்க வேண்டும். தவறான விஷயங்களிலே நாம் சென்று கொண்டிருக்கிறோம், தவறான பாதையிலே நாம் சென்று கொண்டிருக்கிறோம்.
இஸ்லாமிய மாதங்களிலே முஹர்ரம் மாதம் வருடபிறப்பாக இருக்கிறது. அந்த வருடபிறப்புடைய முஹர்ரம் மாதத்தை நாம் எப்படி கொண்டாடுகிறோம்? நோன்பு வைக்கிறோம், பிற ஒன்பது பத்துல நோன்பு வைக்கிறோம், அப்ப தொழுகிறோம், இபாதத் செய்கிறோம். இப்படியாக ஒரு வருடத்தை நாம் வரவேற்கிறோம். ஆனால் இந்த ஆங்கில வருடபிறப்பை நாம் எப்படி வரவேற்கிறோம்? முத நாள் நைட்டு பசங்க எல்லாம் சேர்ந்துடுறது, சேர்ந்து ஒரு பெரிய கேக்கை வாங்கி வச்சு நடு ரோட்ல வெட்டுறது. இது என்ன கலாச்சாரம்? ஆடலும் பாடலுமாக இப்படி நடு ரோட்டில் இருந்து கூத்தடிப்பதுதான் ஒரு வருடத்தினுடைய ஆரம்பமா? அந்த கேக்கை வெட்டுற சும்மா வெட்ட மாட்டான். நடுவுல பத்து மெழுகுவர்த்தி சுத்தி வச்சிடறான். வச்சு விட்டு அந்த நெருப்பை ஃபுல் ஊதுறான். வாழ்க்கையை அணைத்து விட்டு இருளாக ஆக்கிவிட்டு அவன் வாழ்க்கையை தொடங்குகிறான், புது வருடத்தை தொடங்குகிறான். இப்படிப்பட்ட வருடம் எப்படி ஒரு சிறப்பு மிக்க வருடமாக, எப்படி ஒரு வெளிச்சம் நிறைந்த வருடமாக இருக்க முடியும்? அன்பான சகோதரர்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு வருடத்தை நாம் வரவேற்கிறோம் என்று சொன்னால், இப்போ ரமலான் மாதம் வருகிறது. அந்த ரமலான் மாதத்தை நாம் எப்படி வரவேற்கிறோம்? முன்னால் ரஜபுடைய மாதம் இருக்கிறது, ஷாபானுடைய மாதம் இருக்கிறது. அப்படிப்பட்ட மாதங்களில் நாம் இபாதத் செய்ய ஆரம்பிக்கிறோம், நோன்பு வைக்கிறோம். இப்படியாக ஒவ்வொரு மாதத்தினுடைய சிறப்புகளை வைத்தும் ஒவ்வொரு மாதத்திற்கும் நாம் ஒவ்வொரு விதமாக வரவேற்றுக் கொண்டிருக்கிறோம். நம்ம இஸ்லாம் சமூகம் எப்படி சொல்லி தந்திருக்கிறது? இதை நாம் எப்படியாக எவ்வளவு சிறப்பான முறையில் நாம் வரவேற்கிறோம் ஒவ்வொரு மாதங்களையும். இப்படிப்பட்ட மாதம் நமக்கு தேவையா? இப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரம் நமக்கு தேவையா? இதையெல்லாம் நாம் சிந்திக்கவில்லை. சிந்திக்காமல் புத்தாண்டை நாம் வரவேற்கும் விதத்தில் அனாச்சாரங்களிலே நாம் நுழைந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பார்த்தோமே ஆனால் ஒவ்வொரு ஊரும் நம்ம பார்க்கலாம், நைட்டு பன்னெண்டு மணி எப்படா ஆகும்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பன்னெண்டு மணிக்கு ஆச்சுன்னா நம்ம ஸ்டேட்டஸ் போடுறது, ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு நம்ம ஒரு ஸ்டேட்டஸ் போடுறோம். இதனால என்ன வரப்போகுது? நாம் வருடத்தை வரவேற்பதற்கு ஒரு வரமுறை இருக்கிறது. இந்த வரமுறையெல்லாம் நாம் பின்பற்றுவதில்லை. இஸ்லாம் சமூகம் எங்கே போய் கொண்டிருக்கிறது? அல்லாஹுக்கு மாறு செய்வதிலே இஸ்லாம் சமூகம் வளர்ந்து கொண்டிருக்கிறதா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாக்குறுதிகளுக்கு நாம் மாறு செய்கிறோமே, அதில் இஸ்லாம் வளர்ந்து கொண்டிருக்கிறதா? இப்படியாக பல கேள்விகள் எழும்புவதற்கு காரணம் இதுதான். அன்பான சகோதரர்களே, நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். ஒரு விஷயத்தை ஆரம்பித்து விட்டால் அதை நாம் தொடர்ச்சியாக அல்லாஹுவிற்காகவும் ரசூலிற்காகவும் செய்ய வேண்டும். அப்படி இல்லாமல் ஒரு நாட்களை குறித்து இந்த நாள் நல்ல நாள், இந்த நாள் கெட்ட நாள், இப்படி தனித்தனியாக காலங்களை, நேரங்களை, நாட்களை பிரித்து நாம் அதை நாசப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். நாம் எந்த அமல்களை செய்ய வேண்டும் என்று சொன்னாலும் அந்த அமல்களை உடனே செய்வதுதான் நம்மளுடைய இஸ்லாமியர்களுக்கு அழகு.
நாம் இந்த அமல்களை உடனடியாக சிறப்பான முறையில செய்ய வேண்டும். அதை விட்டு நாளன்னைக்கு காலையில சுபு தொழுகையிலிருந்து நம்ம ஆரம்பிக்கலாம், நாளன்னைக்கு மகரிபுல ஆரம்பிக்கலாம். இப்படியாக நாளங்களை காலங்களை தள்ளி போட போட நம்மளுடைய அமல்கள் நம்மளை விட்டு சென்று கொண்டே இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இஸ்லாமியர்களுடைய வளர்ச்சி எங்கே சென்று கொண்டிருக்கிறது? இன்றைக்கு மக்கள் அனாச்சாரங்களில் நுழைந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு இங்கிலீஷ்காரருடைய பழக்க வழக்கத்தை நம்மள்ட்ட சுத்தி சுத்தி வருது. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று சொல்றான். எப்படி ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் ஆச்சா அதுக்கு வெட்டிங் டேன்னு ஒண்ணு வைக்கிறான், ஒருத்தவங்க பிறந்ததுக்கு பர்த்டேன்னு ஒண்ணு வைக்கிறான். இப்படி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு டேவை வச்சு மனுஷனை நாசமாக்குறான். இப்படிப்பட்ட ஆங்கிலேயர்களுடைய கலாச்சாரத்தை பின்பற்றி கொண்டு அல்லாஹ்விற்கு மாறு செய்து கொண்டிருக்கிறோம். இதை அனைவர்களும் உணர வேண்டும் சகோதரர்களே. இப்படிப்பட்ட விஷயங்களை எத்தனை பேர் நாம் உணர்கிறோம்? இது எதுக்கு, இது தேவையில்லாத செலவு அப்படின்னு. ஒரு தடவை ஒரு நபி சொல்றாங்க, இந்த மாதிரி நான் குர்பானி கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கிறேன். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க, ஏப்பா நீ குர்பானி கொடுக்குற? அவங்க ஒரு இடத்தையும் தேர்ந்தெடுத்து வச்சிருக்கிறாங்க, ஒரு ஊரை. நான் இந்த ஊர்ல போய் என்னோட நேர்ச்சியை செய்யறேன், இந்த ஊர்ல போய் நான் குர்பானி கொடுக்குறேன். அவங்க சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஏப்பா நீ கொடுக்கறதெல்லாம் சரிதான், நீ எங்க வேணுமோ நேர்ச்சி பண்ணிக்க, எந்த ஊர்ல வேணாலும் போய் கொடுத்துக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, நீ இன்னைக்கு குர்பானி கொடுக்குறல்ல, அந்த ஊர்ல அந்த நாட்டுல நீ கொடுக்குற அன்னைக்கு ஏதாவது விசேஷம் இருக்குதா? அந்த மாற்று மத சகோதரர்களுடைய வீட்டுல ஏதாவது விசேஷம் இருக்குதா? அவர்களுடைய வழிபாடு தலங்கள்ல ஏதாவது விசேஷங்கள் இருக்குதான்னு கேட்கறாங்க. இல்ல யார சொல்லலான்னு சொல்றாங்க. அப்படி தாராளமாக அன்றைய நாளிலே உன்னுடைய நேர்ச்சிகளை நிறைவேற்றிக்கோ அப்படின்றாங்க. அல்லது நீ நேர்ச்சை செய்த நாள், நீ குறித்து வைத்திருக்கக்கூடிய நாள், அங்கே நீ குர்பானி கொடுக்கக்கூடிய நாளிலே அவர்களுக்கு ஏதேனும் ஒரு பண்டிகைகள் இருக்கிறதோ அப்படி என்று சொன்னால் நீங்கள் அந்த நாளிலே நீங்கள் குர்பானி கொடுக்க வேண்டாம். அது அல்லாஹ்விற்காக வேண்டியாக நீ உங்கள் உள்ளத்தில் இருந்தாலும் கூட நீங்கள் அன்ற நாளிலே நீங்கள் குர்பானி கொடுக்க வேண்டாம். வேறொரு நாளிலே அவர்களுக்கு எந்தவித பண்டிகைகளும் இல்லாத நாட்களிலே, அவர்களுக்கு எந்தவித கொண்டாட்டங்களும் இல்லாத நாட்களிலே நீங்கள் குர்பானி அந்த இடத்திலே சென்று கொடுங்கள். ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு அந்த பண்டிகை நாளிலே நாம் அந்த இடத்தில் குர்பானி கொடுக்கும் பொழுது அவர்களுடைய பண்டிகைகளை நாம் சேர்ந்தவர்களாக மற்றவர் கண்களுக்கு நாம் தென்பட்டு விடுவோம், மற்றவர்களுடைய பார்வையில் நாம் அப்படித்தான் பார்க்கப்படுவோம் என்பதன் காரணமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை எடுத்திருந்தார்கள்.